இயர் நைன்டீன் நாட் ஒனில் டாக்டர் மெக்டூகல் ஒரு வழக்கத்துக்கு மாறான அன்யூஷுவல் எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்றை கண்டக்ட் பண்ணுறாரு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஹியூமன் பாடிக்குள்ள ஆன்மா என்கிற பொருள் உண்மையாகவே இருக்குமா? அப்படி இருந்தால் அந்த ஆன்மாவோட எடை எவ்வளவு இருக்கும்னு கண்டுபிடிக்கிறதுக்காக டாக்டர் மெக்டூகல் என்ன பண்ணுறாருன்னா, வாழ்க்கையின் கடைசி நிமிடங்களை எண்ணிக்கொண்டிருக்கும் ஆறு பேஷண்ட்ஸை செலக்ட் பண்ணுறாரு. அவங்க உடம்புல உயிர் இருக்கும்போதே அவங்க மொத்த பாடி வெயிட்டையும் மெஷர் பண்ணுறாரு. அதாவது லங்ஸில் இருக்கிற ஏர் தொடங்கி பாடி ஃப்ளூயிட்ஸ் முதல் கொண்டு ஒன்று விடாமல் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆறு பேஷண்ட்ஸையும் ஃபேர் பேங்க்ஸ் வெயிட் ஸ்கேலுக்கு மாற்றுறாரு. இந்த வெயிட் ஸ்கேலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேஷண்ட்ஸோட உடம்பை விட்டு உயிர் பிரிஞ்சவுடன் உயிர் உள்ள உடம்புக்கும் உயிர் இல்லாத உடம்புக்குமான வெயிட் டிஃப்ரென்ஸை உடனுக்குடன் துல்லியமாக ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கும். முதல் பேஷண்ட்டோட உடம்புல இருந்து உயிர் பிரியுது. உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்சவுடன் உயிருடன் சேர்ந்து வேற எதுவோ பிரிஞ்சு போன மாதிரி உடனே வெயிட் ஸ்கேலோட மீட்டர் ட்ராப் ஆகுது. டாக்டர் மெக்டூகல் அடுத்ததாக என்ன பண்ணுறாருன்னா, அந்த பேஷண்ட்ஸ் உடலில் உயிர் இருக்கும்போது எடுக்கப்பட்ட வெயிட்டுடன் பேஷண்ட் உடம்புல உயிர் பிரிஞ்சதுக்கு பிறகு வெயிட் ஸ்கேலில் கிடைச்ச வெயிட் டிஃப்ரென்ஸுடன் கூட்டி கழித்து பார்க்குறாரு. ஏற்கனவே லங்ஸில் இருந்த ஏர் அண்ட் பாடி ஃப்ளூயிட்ஸ் போக கணக்கில் வராத டுவெண்ட்டி ஒன் கிராம்ஸ் வெயிட் மெக்டூகலுக்கு கிடைக்குது. அடுத்தது மீதம் இருக்கிற அஞ்சு பேஷண்ட்ஸ் உடம்புல இருக்கிற உயிர் பிரியுது. சொல்லி வச்ச மாதிரி அந்த அஞ்சு பேஷண்ட்ஸ் கிட்ட கிடைச்ச வெயிட் டிஃப்ரென்ஸும் டுவெண்ட்டி ஒன் கிராம்ஸ் கிட்ட தான் இருந்தது. ஆனால் ஒரு சின்ன ட்விஸ்ட், சில பேஷண்ட்ஸ் உடம்புல இருந்து உயிர் பிரிஞ்ச உடனே மீட்டர் ட்ராப் ஆகலை, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ட்ராப் ஆச்சு. இதனால கடைசியாக டாக்டர் மெக்டூகல் என்ன முடிவுக்கு வராருன்னா, ஹியூமன் பாடியோட ஆன்மா அப்ராக்சிமேட்டாக டுவெண்ட்டி ஒன் கிராம்ஸ் எனவும், சிலருக்கு உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்ச அப்புறமும் ஆன்மா அவங்க உடம்புல இருந்து உடனே பிரியாம கொஞ்ச நேரம் வசிச்சுட்டு அப்புறமா தான் பிரியும்னு முடிவுக்கு வராரு. ஆராய்ச்சியோட அடுத்த கட்டமாக டாக்டர் மெக்டூகல் டாக்ஸுக்கு ஆன்மா இருக்குமான்னு பார்க்க இதே எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணி பார்க்குறாரு. ஆனால் டாக்ஸ் உடம்புல இருந்து உயிர் பிரிஞ்ச அப்புறம் வெயிட் டிஃப்ரென்ஸ் ஒன்றும் காட்டாததுனால டாக்டர் மெக்டூகல் டாக்ஸுக்கு ஆன்மா இல்லைன்னு முடிவு பண்ணுறாரு. டாக்டர் மெக்டூகல் ஒரு படி மேலே போய் ஹியூமன் பாடியிலிருந்து உயிர் பிரியும் போது ஆன்மா ஃபோட்டோகிராஃப் பண்ணுறதுக்கான ஆராய்ச்சியை தொடங்குறாரு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக அதுக்குள்ள டாக்டர் மெக்டூகல் காலமாயிடுறாரு. பிற்காலத்தில் அந்த ஆராய்ச்சிகளை யாருமே கண்டினியூ பண்ண முன்வராததுனால அந்த எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் எல்லாம் கைவிடப்படுது.